Spiritual Jothidam T V நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் மேஷம் முதல் மீனம் வரை அப்படின்றத பார்ப்போம். இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு எடுத்தோமேயானால் காலபுருஷ தத்துவத்தின் ரெண்டாவது ராசியான ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், சிம்மத்தில் சூரியன் புதன், கன்னியில் சுக்கிரன் கேது, கும்பத்தில் சனி வக்கரகதியில், மீனத்தில் ராகு. சந்திர பகவான் இந்த வாரத்தில் சிம்ம ராசி மக நட்சத்திரத்திலிருந்து துலா ராசி விசாக நட்சத்திரம் வரலும் போகிறார். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் ஏற்றமான நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது பார்த்தோம்னா மூணாம் தேதி அன்னைக்கு மூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அமாவாசை, விநாயக சதுர்த்தி. அதாவது வளர்பிறை ஆவணி மாதம் அமாவாசையிலிருந்து வளர்பிறை சதுர்த்தியை வந்து விநாயக சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவோம். கேட்ட வரமெல்லாம் அளிக்கக்கூடிய சதுர்த்தி. ஏன்னா வளர்பிறையில் வர்றதுனால வளர்பிறை சதுர்த்தின்றதுனால பெரிய ஏ விநாயக சதுர்த்தி அஸ்த நட்சத்திரத்தில் வரும். நார்மலி விநாயகர் அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்ததாகவும் அஸ்த நட்சத்திரத்தில் வரக்கூடிய சதுர்த்தி தினத்தை விநாயகர் சதுர்த்தின்னு கொண்டாடுறோம். அதை தவிர வந்து ஆவணி மாதத்தில் முதல் பண்டிகைன்னே சொல்லலாம். விநாயக சதுர்த்தி வந்து ஏழாம் தேதி என்னைக்கு வருது? ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வருது. இந்த வாரம் வந்து உபாகர்மா, அதாவது சாமவேத உபாகர்மா வருது. சாம உபாகர்மா வருது. சாம வேதத்தினுடைய அந்த வேத ஆரம்பம் நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது, வேத அத்தியன ஆரம்ப நாள், சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆரம்ப நாள் பூணல் மாற்றிப்பா அன்னைக்கு சாம வேதக்காரெல்லாம். எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ரிஷி பஞ்சமி. அதை தவிர வந்து மகாலட்சுமியினுடைய விரதம் அன்னைக்கு இருக்கிறது விசேஷம். ரிஷி பஞ்சமி அன்னைக்கு பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடிய நாளாக சொல்லப்படுறது. எந்தெந்த ராசிகளுக்கு சந்திராஷ்டமம்னு பார்த்தோம்னா மகரம், கும்பம், மீனம் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம காலம். அதனால் வந்து ச முடிஞ்ச வரலும் வந்து அந்த காலகட்டத்தில் சந்திராஷ்டம காலகட்டத்தில் எந்த ஒரு புதிய முயற்சியோ புதிய முடிவோ, வெளிநாடு சுற்றுப்பயணம் போகிறது, அதாவது சுற்றுப்பயணம்ல வெளிநாட்டுக்கு ஏதாவது வேலை நிமித்தமாக அந்த மாதிரியான விஷயங்கள் போகிறது, இது எல்லாத்தையும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. இந்த ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயத்தில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா சந்திராஷ்டமத்துக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய ஒரு அரை டம்ளர் பசும்பால் வாங்கி இந்த வாட்டி பிள்ளையார் கோயிலில் கொடுத்துட்டு போங்க. நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் தடைகள் நீங்கி நிச்சயமாக நல்லபடியாக இருக்கும். சரி, இப்போது இந்த வாரம் அதாவது ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒம்பது எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்கள் அப்படின்றது மேஷம் முதல் மீன வரைன்றதை பார்க்கலாம். மிதுனம், மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் புத பகவான் ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கார். சூரியனோட சம்பந்தம், சூரியன் ஆட்சி பெற்ற சூரியனாக இருக்கிறதுனாலையும் புத பகவானுக்கு சூரியன் வீடு நட்பு வீடாக இருக்கிறதுனாலையும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். இளைய சகோதரர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. புதிய முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா நாலாம் இடத்துல கேது இருக்கிறதும் நாலாம் அதிபதி நாலுக்கு பன்னெண்டில் இருக்கிறதுனால தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும். ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல குரு இருக்கிறதுனால வெளியூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய பாக்கியம் உண்டு. நல்ல தூக்கம் வரும். நல்ல ஒரு படுத்தீங்கன்னா சந்தோஷமாக தூங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல சுபகிரகம் இருக்கிறதுனால நல்ல ஒரு தூக்கம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாட்டில் இருக்கிறவாளுக்கு பிஆர் கிடைக்கணும்னு பார்த்துட்டு இருக்கிறவாளுக்கெல்லாம் கண்டிப்பாக பிஆர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், அதாவது ப பர்மனெண்ட் ரெசிடென்ஷிப் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் வக்கரகதியில் இருக்கிறதுனால சிறு சிறு தொல்லைகள் உங்களுடைய தொழிலில் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ராசிக்கு பத்தாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால புதிய தொழில் அமையும். வெளிநாடு வெளியூர் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வெளி மதத்தினர் மாற்று மதத்தினர் மூலியமாக திடீரென்று உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ராசியிலேயே செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால உடலில் வந்து சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கும். சூட்டு கட்டிகள் வரும். உடல் நலத்தில் சற்று ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. வெளியில் தேவையற்ற இடத்துல சாப்பிடாதீங்க, ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் குரு பகவான் பன்னெண்டில் இருக்கிறது. அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு அஞ் நாலாம் இடத்தை பார்க்குறதின் மூலியமாக படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடும். இருந்தாலும் மறதி கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதனால் படிக்கக்கூடிய மாணவர்கள் விநாயகருக்கு போய் பூஜையை போட்டு அதுக்கப்புறம் நல்லபடியாக பண்ணுறது நல்லது. இந்த வாரம் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் மூணாம் இடத்துல இந்த வாரம் ஆரம்பிக்கிறார். ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல சூரியன் புதனோட சம்பந்தப்பட்டு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ரெண்டாம் அதிபதி மூணாம் இடத்துல இருக்கிறதுனால எல்லா விதமான சௌக்கியங்களும் கிடைக்கும். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். பணம் வந்து நல்லபடியாக புரளக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்குது. ராசிக்கு நாலாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அதாவது நாலாம் தேதி காலை பத்தரை மணியிலிருந்து சா ஆறாம் தேதி மாலை ஒரு பத்தரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். மூ நாலாம் இடத்துல போகிறார். நாலாம் இடத்துல சந்திரன் திக்பலம் அடைகிறார். அதன் மூலியமாக ஆட்சி பெற்றதற்கு சமம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஏன்னா சுக்கிரனோடு சேர்ந்திருக்கார், குருவின் பார்வையில் இருக்கார். சுபத்துவம் அதிகமாக அடையக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம், சொல்லில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். நல்ல ஒரு பேச்சிலேயே எல்லாரையும் கவர் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அது வந்து ஆறாம் தேதி ராத்திரி பத்தரையிலிருந்து ஒன்பதாம் தேதி கார்த்தால ஒரு பத்தரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் அஞ்சாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரும். குடும்பத்தில் நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு.
இந்த வாரம் பார்த்தாலேயானால் பொதுவாகவே இந்த ஆர்கிடெக்டாக இருக்கிறவங்க, அதை தவிர வந்து ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் இது பண்ணுறவங்க, அதை தவிர இந்த இதில் ஆர்ட் டைரக்டர்ஸு, அதுக்கப்புறம் இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸு, இன்ஜினியரிங் வந்து சிவில் அண்டு ஏவியேஷன், அதை தவிர வந்து டெக்னிக்கலில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும். கம்ப்யூட்டர் இன்ஜினியர்ஸுக்கு வெளியூர் வெளிமாநிலத்தில் புதுசாக வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரத்தில் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு பொறுத்தவரையிலும் பார்த்தோம்னா நல்ல ஒரு ஏற்றமான வாரம். இந்த வாரத்தில் வந்து அதாவது ஒரு ரூபா பணம் போட்டிங்கன்னா பத்து ரூபா வரக்கூடிய வியாபாரம் நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்றத சொல்கிறோம். இந்த வாரத்தில் தாயின் கையிலேருந்து ஒரு பத்து ரூபாயை வாங்கிட்டு போங்க, உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையிறது. நீங்கள் இங்கே அருகில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி நாராயண பெருமாளுக்கு போய் உங்களால் முடிஞ்ச துளசி மாலை ஒன்று போட்டு வாங்கும். அதன் மூலியமாக உங்களுக்கு வரக்கூடிய வந்த பிரச்சனைகள் எல்லாத்திற்கும் விடிவு காலம் நிச்சயமாக கிடைக்கும்.